ஒரு நேரத்தில் பச்சை நிறத்தில் அழகாக விளங்கும் ஒரு சிறிய தவளை அடர்ந்த காட்டுப்பூந்தொட்டியில் வசித்தாள். அவளது கிராமம்தில் எல்லா சிறிய உயிரினங்களும் வாழ்ந்து வந்தது. அவைகள் அனைத்தும் அவசரமான ஒரு சிக்கலில் சிக்கிக்கொண்டது. மழை பெய்யாமல் பல நாட்கள் கடந்ததால் பூக்கள் வாடின, தேனீக்கள் பறக்க மறந்தன, குட்டி உயிர்கள் எல்லாம் சோகமாக இருந்தனர். ஏனெனில் தங்கள் உணவாக இருந்த தேன் இப்போது கிடைக்கவில்லை. அப்போதுதான் அந்தச் சிறு தவளை புத்திசாலியான தீர்மானம் எடுத்தாள். நாம் பலவந்தமாக தேனை எடுக்க முடியாது என்று எண்ணினாள். ஆனால் புத்திசாலித்தனத்தால் முடியுமென நம்பினாள். அவள் தொலைதூர மலையிலிருக்கும் ஒரு புனிதத் தேன் குடிலுக்குச் சென்றாள். அந்த இடத்தை திமிங்கில அளவிலான பெரிய தேனீக்கள் காத்துக் கொண்டிருந்தன. ஆனால் தவளை எதையும் அஞ்சவில்லை. சகஜமாகவே மெதுவாக அங்கிருந்த சுரங்கங்களை புரிந்து கொண்டாள். வெறும் வீரத்தால் அல்ல. ஒரு வினாடி கூட சிந்திக்காமல் ஓடிவிடவில்லை. பதற்றமின்றி சிந்தனை கொண்டு செயல்பட்டாள். அவள் சில பழைய வண்ண இலைகளை ஒட்டி ஒரு பெரிய பூ போல மாற்றினாள். அதை பார்த்த தேனீக்கள் உண்மையிலேயே அது ஒரு பெரிய பூ என்று நினைத்தன. அப்போது அவள் மெதுவாக அக்குடிலுக்குள் நுழைந்து சிறிய தேன் பானையை எடுத்து வந்தாள். அவளது கிராமத்தில் எல்லோரும் மகிழ்ந்தனர். அந்த ஒரு சிறிய தவளையின் புத்திசாலி முயற்சி அனைவருக்கும் தேனை மீண்டும் கொண்டு வந்தது. அந்த நாள் முதல் அந்த தவளை பசுமை கிராமத்தின் புத்திசாலி நாயகி என்று அழைக்கப்பட்டாள். அதுபோல நாமும் சக்தியில்லை என துவண்டு விடாமல் புத்திசாலித்தனத்தால் பெரும் சாதனைகள் செய்யலாம், இல்லையா?